மகர ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். முதல் 5 மாதம் மட்டும் கொஞ்சம் செலவு இருக்கும். பிற்பகுதியை அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் இடத்துல உச்சகுரு வந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார், ராசிநாதனையும் பார்க்க போகிறார். இது வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்களே தவிர எனக்கு ஒன்றும் முடிஞ்ச மாதிரி தெரிலங்க. எனக்கு டெய்லி ஏழரை சனி தாங்க, இப்படி தாங்க எனக்கு இருக்குது. இப்படி தான் நிறைய பேர் மகர ராசிக்காரங்க கமெண்ட்டை கொடுக்குறீங்க. ஏதோ ராசி பலன்னு நீங்கள் சொல்கிறது தான் நல்லதாக சொல்கிறீங்க, ப்ராக்டிக்கலாக நடக்கணும்ல, ஏன் நடக்க மாட்டேங்குது? அவ்வப்போது பாலைவனத்துக்கு நடுவில் இருக்கிறவனுக்கு அப்படியே மலைத்துளி வந்து வந்து அப்படியே விலகி போடுற மாதிரி லேசாக கண்ணுக்கு தெரியுது, நல்லது வந்துருச்சுன்னு நினைக்கும் போது டக்குன்னு அப்படியே போய்கிட்டே இருக்கேன், மறுபடியும் பாலைவனத்தில் தானே நடந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியாக நினைக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக உங்களுக்கு தொல்லைகள் தீர்ந்து விட்டன, ஏழரை சனி அமைப்பு முழுவதுமாக முடிந்து விட்டது என்கின்ற மனசில் நம்பிக்கை வரக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை சம்பவங்கள் மாறக்கூடிய நல்ல வருஷமாக இந்த வருஷம் அமைஞ்சிருக்குங்க. முதல் பகுதி இந்த வருஷத்துடைய முதல் 5 மாதங்கள் அப்படிலாம் ஒன்றும் சிறப்பாக இருக்காதுங்க. ஓட்டம் ஓட்டம் ஓட்டம், ஓட்டத்தின் விளைவாக வாட்டம் வாட்டம் வாட்டம், இதுதான் இருக்கும். அடிக்கடி டிராவல் பண்ண போகிறீங்க. 12ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் பண்ணுறவங்கெல்லாம் வந்து தொழில் ஓடுதுங்க, ஆனால் ஒன்றும் பெரிய அளவில் சிறப்பாக இல்லைங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். டிரைவிங்கில் இருக்கிறவங்க, ஆட்டோ வச்சுருக்கிறவங்க, கார் வச்சுருக்கிறவங்க, பைக் டாக்ஸி வச்சுருக்கிறவங்க, டெலிவரி பாயாக இருக்கக்கூடியவர்கள், ரயில்வேல வேலை செய்யக்கூடியவர்கள், பஸ்ஸு மாநகர போக்குவரத்து கழகங்களில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே முதல் 5 மாதங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் கூட பிற்பகுதி ஜூன் மாதத்திலிருந்தே நல்லவைகள் அப்படியே நடக்க போகுதுங்க. கௌரவம் உயரப்போகுது, அந்தஸ்து உயரப்போகுது, கேட்டது கிடைக்க போகுது, நினச்சது நடக்க போகுது. என்ன நினைப்பீங்க? கல்யாணம் ஆகணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், அல்லது என் வீட்டில் என் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும். அதாவது உங்கள் உங்கள் வயதிற்கேற்றாற் போல் சில நிலை இது இருக்கும். நண்பர்களால் ஏதாவது ஆதரவு வேணும், கூட்டு தொழில் நல்லா இருக்கணும், அல்லது நானே இண்டிவிஜுவலாக இருக்கணும், சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு பிரத்தியாருக்கு அப்படியே உதவக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரணும். ஒரு 7 வருஷமாக நான் நல்லா இல்லை, ஏழரை சனியின் மூலமாக என்னுடைய மதிப்பு மரியாதைலாம் கெட்டு போச்சு, பேச்சு ஒரு கொடுக்குற இடத்துல கொடுக்கல் வாங்கல் போன்ற இடத்துல தான் அப்படியே எல்லாத்தையுமே கெட்டு போச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அப்படியே முற்பகுதி 5 மாதங்கள் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் கூட ஏழரை அப்படியே அந்த 7ஆம் இடத்திற்கு உச்சகுரு மாறி அப்படியே வலிமையாக ராசியை பார்க்க போகின்ற அந்த பிற்பகுதி மாதங்கள் எல்லாத்துலேயும் இழந்த கௌரவம் நற்பெயர் எல்லாமே திரும்ப வரக்கூடிய ஒரு சுபமான நல்ல மாதமாக நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய அளவில் கவலைகள் இருக்காதுங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் மனைவியோட கஷ்டம், அவங்க கஷ்டம், கேஸ் போட்டிருக்கிறாங்க, பொண்டாட்டி ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம்னு குடும்பம் செதறி கிடக்குது. இவங்க எல்லாருக்கும் ஒரே குடும்பமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் முதல் 4-5 மாதங்களே கண்டிப்பாக வந்துடும். எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குதுங்க 2026ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.